ஓரமா போய் இல்லப்பா.
வண்டி வந்தா
வழி
உள்ள போ, உள்ள போப்பா.
ஏப்பா வெளியே போப்பா, வெளியே போ. ஏய் ஏய் தம்பி, ஏய் இல்லை உள்ள போகாதப்பா.
வழி விடு. அங்க போப்பா, அங்க போ. வந்து திரும்பி நிக்கணும். போ, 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 போ.
ஏப்பா வழி விடுங்க, இருங்க இருங்க இருங்க. ரோப் இருக்குது, ரோப் இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, ரோப் இருக்கட்டும். அந்த அந்த ரோப்பை அவுத்து விடுங்க சார், ரோப்பை அவுத்து விடுங்க, ரோப் அவுக்கணும்.
போப்பா.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ரோப் அவுப்பாங்க சார். இந்த மாரியம்மன் கோயில் இருக்கோம், கொஞ்சம் ஓரம் போங்க. இந்த லேடிஸ் எல்லாம் அவங்க அவங்க நகையை பத்திரமா பார்த்துங்க.
ஏய், டாடா போப்பா, போப்பா, டாடா.
தேர் வருது.
பொறுமை, பொறுமை, பொறுமை. யார் யாரா? யார் யாரு? பத்து நிமிஷம் பரசுராமனே. ஏய், பரசுராமனா இருக்கு, பரசுராமனா இருக்கு.
போகாதப்பா, போகாத, முன்னாடி போகாத.
பரசுராமனா இருக்குப்பா.
அடிப்பாங்க, அடிப்பாங்க, இல்ல அடிப்பாங்க.
பரசுராமனா.
ஏய், வெளியே, வெளியே, ஏய், ஏய், வெளியே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி தாயே, ஓம். ஏய், ஒரு இடத்துல இருக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கோவிந்தே, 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 கோவிந்தே.
தாயே ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஆதிபராசக்தி ஓம் சக்தி. எல்லாரும் நல்லபடியா மகிழ்ச்சி வரணுமா தாயே. தாயே.
ஓடி வர.
ஏய், வரும் அனுப்புப்பா, அனுப்புப்பா. ஏ வரிசையில வாப்பா, வரிசையில வா, வரிசையில வாங்க. காப்பு கட்டிய குமார மக்கள் தயவு கூர்ந்து வரிசையில வா.
காப்பு கட்டுற பிள்ளைகள் வரிசையாக வருவோம். நான்கு நான்கு பேரா, ஐந்து ஐந்து பேராக விடுவோம். காப்பு கட்டுற பிள்ளைகள் தயவு செய்து ஐந்து ஐந்து பேராக செல்லவும். காப்பு கட்டுற பிள்ளைகள் தயவு செய்து ஐந்து ஐந்து பேராக செல்லவும். காப்பு கட்டுமா?
தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை காணும் பக்தர்கள் தங்கள் நகை, குழந்தைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பான முறையில் பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை தங்கள் புடவை, துப்பட்டா ஆகியவைகளை கொண்டு மறைத்தவாறு தீ தீமிதி திருவிழாவை கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் மீண்டும் காவல்துறை வலியுறுத்துகிறது. தாங்கள் அணிந்து வந்திருக்கும் நகை, மொபைல் போன் மற்றும் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று மின்சார ஒயர்கள் செல்லும் பக்கத்தில் யாரும் நிற்க வேண்டாம் என காவல்துறையின் சார்பாகவும் ஆலயத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஸ்பாட் ஸ்பாட் ஆஃப் பண்ணு, ஸ்பாட் ஆஃப் பண்ணு,
பொதுமக்கள் தாங்கள் அணிந்து வந்திருக்கும் நகை, மொபைல் போன்றவைகளை பாதுகாப்பான முறையில் பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஸ்பாட் ஆஃப் பண்ணியா? ஏய்.
பொதுமக்கள் தீயணைப்பு பொதுமக்கள் அனைவரும் தீமிதி திருவிழாவை சிறப்பாக கண்டு களித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயத்தில் தங்கள் நகை, மொபைல் போன் மற்றும் குழந்தைகளை பாதுகாப்பான முறையில் பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏய் எல்லாம் விடுப்பா. ஏய் ஏய் இந்த பக்கம் நிக்காதப்பா.
தாங்கள் தாங்கள் அணிந்து வந்திருக்கும் நகைகளை புடவை, துப்பட்டா ஆகியவைகளை கொண்டு மறைத்தவாறு நிகழ்ச்சியினை கண்டுகளிக்கும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
ஏய் வழி விடுப்பா.
தங்கள் அருகில் யாராவது சந்தேகப்படும்படி இருந்தால் அவர்களை உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்கும்படி ஆலயத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று விலை மதிப்பற்ற பொருட்கள் ஏதேனும் உங்கள் கையில் கிடைத்தால் அதை ஆலயத்திடமோ காவல்துறையிடமோ ஒப்படைக்கும்படி காவல்துறையின் சார்பாகவும் ஆலயத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தீமிதி திருவிழாவை கண்டுகளிக்கும் பொதுமக்கள் தங்கள் நகைகளை, குழந்தைகள் மற்றும் மொபைல் போன் ஆகியவைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக எச்சரிக்கை விடுக்கின்றது. தங்கள் அருகில் யாராவது சந்தேகப்படும்படி இருந்தால் உடனடியாக அவர்களை காவல்துறையிடமோ அல்லது கோயில் நிர்வாகியிடமோ தெரிவிக்கும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இந்த தீ மேடைக்கு அருகில் வந்து யாரும் வயசானவங்கள போக வேண்டாமா? தயவு செய்து உங்களோட பாதுகாப்பு கருதி தான் சொல்லிட்டு இருக்கோம். தயவு செய்து வயசானவங்க, குழந்தைங்க யாரும் அந்த தீ மேடைக்கு அருகில் போக வேண்டாம். அதே மாதிரி இந்த மாடியில் பால்கனியில் நிற்கிறவங்களாம் பாருங்க, நிறைய பேர் நிற்கிறீங்க. அந்த பில்டிங் வெயிட் தாங்குமான்னு தெரியாது. நிற்கும் போது நீங்கள் பாதுகாப்பாக நிற்கணும். ஏன்னா நீங்கள் ஒருத்தர் மேலே ஒருத்தர் சாஞ்சிட்டு நிற்கிறீங்க. அங்கே ஜாலி வந்து ரொம்ப லைட் வெயிட் தான் கொடுத்துருப்பாங்க. பழைய பில்டிங்காக இருக்குது, கொஞ்சம் சேஃபாக நிற்கணும். உங்களுக்கு பல தடவை எச்சரிக்கை கொடுத்துட்டோம், ஆனால் நீங்கள் அதை யாருமே கேர் பண்ணிக்கவே இல்லை. உங்கள் பகுதியில் நடக்கிற திருவிழாவில் எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்றதால தான் காவல்துறை உங்களுக்கு எத்தனை தடவை எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் யாருமே அதை காதில் வாங்கிக்கவே இல்லை. தயவு செய்து கொஞ்சம் கூட்டத்தை கம்மி பண்ணுங்க. ஏன்னா இந்த பஜார் தெருவில் நிற்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஓரமாக ஒதுங்கி நிற்க. ஏன்னா அழகு குத்துறவங்கெல்லாம் வர்றாங்க, அவங்க பெரிய பெரிய அழகு குத்து வராங்க, அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். தயவு செய்து இந்த பஜார் தெருவில் சாலையில் ரெண்டு பக்கமும் நிற்கிறவங்க அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் ஓரமாக நில்லுங்க. அதே மாதிரி இந்த காப்பு கட்டி தீ மிதிக்க வந்திருக்கவங்க ஒருத்தர் ஒருத்தர் முண்டி அடிச்சுட்டு ஓடாம ஒவ்வொருத்தரா இறங்கணும்னு சொல்லி ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த காப்பு கட்டிய அன்பர்கள் ஒவ்வொருத்தரும் அவசரப்படாம ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா பொறுமையா இறங்கணும்னு சொல்லிட்டு நாங்க கேட்டுக்கிறோம்.
இந்த காப்பு கட்டுற பக்தர்கள் தீ மிதிக்கிறவங்க எல்லாம் வந்து ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பொறுமையா போயிட்டு அந்த தீ மேடையில் இறங்குறபடி பணிவா கேட்டுக்கிறோம். நீங்களே அவசரப்பட்டு முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் இடிச்சுட்டு போக வேண்டாம். தயவு செய்து இந்த காப்பு கட்டுறவங்க எல்லாருமே ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா நிதானமா இறங்குங்க. நீங்க இத்தனை நாள் வந்து விரதம் இருந்து நெருப்பு மிதிக்கிறீங்க. யாரும் அவசரப்படாம ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பொறுமையா போயிட்டு அந்த நெருப்பு மேடையில இறங்கும்படி கோயில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த தீ மேடைக்கு அருகில் நிற்கிறவங்க லேடிஸ் குறிப்பாக கவனிக்கணும். நகை அணிஞ்சிருக்கவங்க, குழந்தைங்க, விலை உயர்ந்த மொபைலு இதெல்லாம் சேஃபாக பார்த்துக்குங்க. எல்லாருமே வந்து துணியில அந்த இது கவர் பண்ண மாதிரி நின்னுங்க. உங்க பக்கத்துல யாராவது சந்தேகப்பட மாதிரியோ இல்லை உரசுற மாதிரியோ இருந்ததுன்னா உடனே காவல்துறைக்கு தெரியப்படுத்தணும். அதனால பஜனை தெருல தயவு செய்து பொதுமக்கள் யாரும் வர வேண்டாமா. இப்ப அலகு குத்துறவங்களாம் இந்த வழியா தான் வருவாங்க. கொஞ்சம் ரெண்டு பக்கமும் ஓரமா நில்லுங்க. புரிஞ்சுங்க, உங்க ஏரியாவில் நடக்கிற திருவிழா இது அமைதி முறையில சிறப்பா நடக்கணும். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா வேணும்.
இல்ல வச்சிடல. போட போறானா? இங்க லேப்டாப்ல எதுவும் இது பண்ணலையா? எல்லாம் செட் பண்ணலையா?
தீ தீமிதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எதுலயும் காலியா?
அதை பார்த்து கொண்டிருக்கும் பொதுமக்களும் தீ மிதிப்பவர்களுக்கு இடையூறு இல்லாமல் ஓரமாக இருந்து கண்டுகளிக்கும்படி ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று நகை போட்டுட்டு இருக்கவங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் அவங்க நகை, மொபைல், குழந்தைங்களை பத்திரமா பாதுகாத்துக்கணும். இந்த பஜார் தெருவில் இந்த வேல் போட்டவங்கெல்லாம் வராங்க, அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஓரமாக நின்றுங்க. அவங்க பெரிய பெரிய வேல்லாம் போட்டுட்டு வராங்க. அவங்க போட்டுட்டு வர வேல் உங்க மேலே யாருக்கும் பாதிச்சிடக்கூடாது.
ஏ தம்பி, போன் போன் தம்பி, போன் தம்பி கொஞ்சம் பின்னாடி வா.
தயவு செய்து
வேல் போட்டவங்க கொஞ்சம் வழி விடு.
ஆ கொஞ்சம் ஓரமாக போங்கம்மா. அம்மா, லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரம் போங்க. வேல் போட்டவங்கலாம் வராங்க. இந்த கயிறுக்கு பின்னாடி போங்கம்மா, கயிறுக்கு பின்னாடி போங்க.
விடு, விடுப்பா விடுப்பா.
பின்னாடி அதனால பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.